Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று உனக்காக ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. ஆம் செல்லமே, வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். அந்த பயணத்தில் சில இடங்களில் வலி மிகுந்ததாக இருக்கும். அந்த நேரம் மனதை மட்டும் தளர விட்டு விடாதே. அப்படி தளர விட்டால் அவை உன்னை நிச்சயமாக பலவீனமாக்கும். உன்னை பக்குவம் அடைவதற்கும் சில விஷயங்களை புரிய வைக்கவும் தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் உனக்கு நடக்கின்றது. உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாத்து வருகிறேன். புதிய நேரம், புதிய நாள் என அனைத்துமே நாளைய பொழுதால் நல்ல பொழுதாக விடியும். நிச்சயமாக நடக்கும் நல்ல பொழுதாக. நீ நன்றாக இருப்பாய். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு உண்டு. ஏனென்றால் பிறருக்கு உதவும் வாய்ப்பை கடவுள் உனக்கு கொடுத்தால் அதை கண்ணியத்துடன் செய். தைரியமாக இரு, கவலையை விடு, பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு நான் காவலாக இருப்பேன். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிட்டு விடாதே. எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. நடக்குமா நடக்காதா என்ற நீயாக கேள்வி எழுப்பி யோசிக்க தேவையில்லை. உனக்கானதை தக்க தருணத்தில் கைமேல் கொடுப்பேன் இந்த சாயப்பா. உன் வாழ்வில் இனி நன்றாக இருப்பாய். தினமும் 108 முறை ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று சொல்லி வா. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று சொல்லி வா என் செல்லமே. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். உன் நிலைமையை சிறப்பாக மாற்றப் போகிறேன். உனக்கு ஒவ்வொரு நொடியும் உதவி செய்வேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை தைரியமாக கடந்து செல். ஏனென்றால் உனக்கான அதிசயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சாயப்பாவை முழு மனதோடு நம்பிக்கையுடன் நம்பு என் செல்லமே. மகிழ்ச்சியுடன் உன் வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறாய். தயாராக இரு. என்றும் நம் பந்தம் தொடரும். மனதில் பாரத்தை வைக்காதே, சுமக்காதே. என் பாதத்தில் வைத்து விடு அல்லது இறக்கிவிடு. உன் அன்பின் ஆழத்தையும் விசுவாசத்தையும் இந்த சாயப்பா நன்கு அறிவேன். நிச்சயம் அனைத்துக்கும் முடிவு உண்டு. இப்போதைய நிலையை நினைத்து மனம் தளராதே. மிகவும் நன்றாக வாழ்வாய். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு இதோ முடிவு கிடைத்து விட்டது. அமைதியாயிரு. நல்ல எதிர்காலம் உனக்கு உண்டு. எது நடந்தாலும் நான் துணையாய் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடன் இரு.
சில நேரங்களில் வாழ வேண்டுமே என்று நினைக்காமல் வாழ வேண்டும் என்று முடிவு செய். உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. என் கரங்களை பற்றி கொண்ட நேரத்தில் உனக்கான கஷ்டங்களை எல்லாம் நான் போக்கி விடுவேன். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து போகும். ஆனால் என்னுடைய வாழ்க்கையே கஷ்டமே வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது என்று நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உனக்கான நேரம் இதோ வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ கண்டிராத பல அற்புதங்களையும் காணப்போகிறாய். இதோ உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும் அளவிற்கு அவற்றை எல்லாவற்றையும் நான் மாற்றி காட்டுவேன் பார். உனக்கான ஆனந்தங்கள் நிறைவாய் நிறைந்திருக்கிறது. உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தருவேன். ஆனால் உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது. ஏன் கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய்? ஏன் செல்லமே, என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். இதோ உனக்கான மாற்றங்கள் நடக்கத்தான் போகிறது என் செல்லமே. இனி வரும் காலங்களில் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்துவார்கள். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னை தேடி வசதி வாய்ப்புகள் வரும். உனது எதிர்காலத்தை நிர்ணயித்தேன். எப்படி வாழ வேண்டும் என்பதை எழுதி கொண்டு உள்ளேன். இதோ உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்வேன். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். சர்வசாதாரணமாக என்னை நினைத்து விடாதே இந்த சாயப்பாவை. ஏனென்றால் நான் அனைத்தும் அறிந்தவன். நான் மற்றவர்கள் மத்தியில் நீயும் சிறந்து வாழப்போகிறாய். நான் இருக்கிறேன், கலங்க வேண்டாம். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை பாதுகாப்பேன். இது கட்டாயமான உண்மையான உறுதி என் செல்லமே. அதே நேரத்தில் எதற்கெடுத்தாலும் ஒரு சலிப்பு. என்ன வாழ்க்கை இது, என்ன உலகம் இது என்று ஒவ்வொன்றாக தோன்றுகின்றதா? அப்படி என்றால் பிழை உன்னிடம்தான் உள்ளது. உன் இலக்கை சரியாக தேர்ந்தெடுத்து அதை நோக்கி பயணம் செய். செயல்களின் வடிவம் சிந்தனையில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. ஆகவே காலம் தாழ்த்தாதே. வாழ்க்கையை வீணடித்தால் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால், வாழ்க்கையை வீணடிக்காமல் அவற்றை எல்லாம் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் உன் எதிர்காலம் செழிப்புடன் இருக்கும். அதில் துளி அளவும் சந்தேகம் இல்லை. அதேபோல் சோர்வுகளை என்றும் வளர்க்க விடாதே.
நீதான் உனக்கான வாய்ப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும். நீ முடியும் வரை முயற்சி செய்ய வேண்டும். அதாவது நினைத்த செயலில் வெற்றி வரும் வரை வெற்றியினை சிந்தித்து கொண்டே இரு. வெற்றியை உருவகப்படுத்திப்பார். பிறகு தானாகவே வெற்றியை உருவாக்க தேவையான சக்தி உன்னிடம் செயல்படத் தொடங்கும். நம்பிக்கை ஒன்றுதான் நிகழ்வுகளை உருவாக்குகிறது. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகத்தான் நீ இருப்பாய். நீ என்ன ஆகப் போகிறாய் என்பதை அதுதான் நிர்ணயிக்கிறது. நீ இப்போது எப்படி இருக்கிறாய் தான். நீ இப்போது எப்படி இருக்கிறாய் என்றால் இதற்கு முன் நீ என்ன சிந்தித்தாய் என்பதை பொறுத்துதான். ஆகவே என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இனிமேலாவது காலத்தின் அருமை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் உனக்கு என்றுமே வசந்தம்தான். நல்லதே நடக்கும். ஆம் செல்லமே, உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடம் இருந்து விலகிச் செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடாதே. அவர்களை இந்த சாயப்பாவிடம் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ ஒருபோதும் வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகி விடுமா? எனக்கு தெரியும் என் செல்ல பிள்ளை எப்படி என்று. ஒருபோதும் கண்கலங்கக்கூடாது. அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள்? நான் என்ன தவறு செய்தேன்? இந்த நிலை எப்போது மாறும்? என் வாழ்க்கை தரம் எப்போது உயரும்? மற்றவர்கள் முன்னிலையில் நான் எப்படி இப்படியே இருந்து விடுவேனா? என் நிலை மாறாதா? நானும் நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் வாழ மாட்டேனா என்று அனுதினமும் என்னிடம் அழுது அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்காக வரும் செவ்வாய்க்கிழமைக்குள் எல்லாம் நிச்சயமாக அற்புதங்கள், பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது நாளைய பொழுதில். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக இரு. இனி அனைத்தும் சுபமாக ஆரம்பிக்கும். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் என் சாயப்பா என்னை கரையேற்றி விடுவார் என்ற நம்பிக்கை, உன் தன்னம்பிக்கையே இனி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நான் சொல்வதை மகிழ்ச்சியாக கேட்டுவிட்டாயல்லவா? உனக்கானது எல்லாம் நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும். நிம்மதியாக தூங்கு. நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.